நம் கதை நடப்பது அமைதியும் புத்துணர்ச்சியும் தவழும் பச்சை பசேல் கிராமமான சமத்துவபுரம் என்ற இடத்தில். அந்த கிராமத்தில் சுறுசுறுப்புக்கும் கலகலப்புக்கும் பெயர் போனவன் நம் கதாநாயகன் அருண். ஆனால் அவனிடம் ஒரேயொரு பெரிய பலவீனம் இருந்தது. அது ஒத்தி போடுதல். அப்புறம் பார்க்கலாம், நாளைக்கு செஞ்சிக்கலாம், இன்னும் நேரம் இருக்கே என்பதுதான் அருணின் தாரக மந்திரம். ஒரு நாள் கிராமத் தலைவர் ஒரு அறிவிப்பை வெளியிட்டார். அன்பான கிராம மக்களே, அடுத்து வரும் அமாவாசைக்குள் நமது கிராமத்தின் பிரதான நீர்த்தேக்கத்தின் டேங்க் மதுகுகளை புதுப்பித்து கரைகளை பலப்படுத்த வேண்டும். வேலை தாமதமானால் அடுத்த பருவமழையில் நீர் வீணாகி கோடை காலத்தில் குடிநீருக்கு திண்டாட வேண்டியிருக்கும். ஒவ்வொரு குடும்பமும் இதில் பங்கேற்க வேண்டும். இந்த வேலையை மேற்பார்வையிடும் பொறுப்பு அருணிடம் ஒப்படைக்கப்பட்டது. கிராம மக்களின் ஒட்டுமொத்த நன்மையும் அவன் கையில். அருண், வேலை மிக முக்கியம். இன்றே வேலையை ஆரம்பிக்க வேண்டும் என்றார் தலைவர். அருண் தலையை ஆட்டினான். கண்டிப்பாக தலைவரே, இன்னும் பத்து நாட்கள் இருக்கிறதே. முதல் ஐந்து நாட்கள் நன்றாக ஓய்வெடுத்துவிட்டு பிறகு அடுத்த ஐந்து நாட்களுக்குள் கச்சிதமாக முடித்து விடலாம் என்று சாதாரணமாக சொன்னான். அவன் நினைத்தது போல முதல் நாளும் இரண்டாம் நாளும் வேலைக்கு தேவையான பொருட்களை சேகரிக்கும் சிறிய வேலைகளை கூட நாளைக்கு என்று ஒத்திப்போட்டான். அவனது நண்பன் மதி, அருண், நேரம் போகிறது. இன்றைக்கு செய்ய வேண்டிய வேலையை இன்றே செய், இல்லாவிட்டால் பெரிய சிக்கலாகும் என்று எச்சரித்தான். ஆனால் அருண் சிரித்துக்கொண்டே, மதி, நீ ரொம்ப பதறுகிறாய், எனக்கு தெரியும், நான் முடித்து விடுவேன் என்றான் அசால்ட்டாக. நாட்கள் வேகமாக ஓடின. ஐந்து நாட்கள் கடந்துவிட்டன. அருண் நிதானமாக வேலையை ஆரம்பிக்க தயாரான போது வானத்தில் கார்மேகங்கள் திரண்டன. ஆறாவது நாள் திடீரென்று பயங்கரமான இடிமின்னலுடன் கனமழை கொட்ட ஆரம்பித்தது. மழை நிற்கவே இல்லை. சாலைகள் சேறும் சகதியுமாக மாறின. அருணால் பிரதான நீர்த்தேக்கத்தின் அருகே செல்ல முடியவில்லை. வேலைக்கு தேவையான கற்களையும் சிமெண்டையும் இழுத்து வர முடியவில்லை. கிராம மக்கள் பதற்றத்துடன் அருணிடம் வந்து நின்றனர். அருண், என்ன செய்வது? நீர்த்தேக்கத்தின் பழைய மதகுகள் எப்போது வேண்டுமானாலும் உடைந்து நீர் வீணாகலாம். சீக்கிரம் வேலை செய் என்று கதறினர். அருணின் முகம் வெளிறியது. மழை விடவில்லை, நேரமில்லை, வேலையும் முடியவில்லை. அவன் ஒத்திப்போட்ட ஒவ்வொரு வினாடியும் இப்போது பெரிய ஆபத்தாக கண்முன்னே நின்றது. ஐயோ, ஒருவேளை அந்த வேலையை முதல் நாளே ஆரம்பித்திருந்தால் ஒரு சிறு பகுதியை கூட முடித்திருப்பேனே. மழை வருவதற்குள் முக்கிய வேலையை முடித்திருக்கலாமே. இன்றைக்கு செய்ய வேண்டியதை நாளைக்கு ஒத்திப்போட்டதால் ஒட்டுமொத்த கிராமத்திற்கும் சிக்கலை ஏற்படுத்திவிட்டேனே என்று மனம் நொந்து புலம்பினான்.
அருணின் கண்ணில் கண்ணீர் தாரை தாரையாக வழிந்தது. அவனது தவறை புரிந்து கொண்ட மக்கள் மழையின் நடுவே கஷ்டப்பட்டு வேலை செய்தனர். ஆனால் நேரம் தவறிவிட்டதால் அவர்களால் கரையை பலப்படுத்த மட்டுமே முடிந்தது. மதகுகளை புதுப்பிக்க முடியவில்லை. அந்த வருடத்தின் பெரும் பகுதி நீர் வீணானது. அடுத்த கோடையில் கிராமம் முழுவதும் குடிநீருக்கு பெரும் பாடுபட்டது. அன்று முதல் அருணுக்கு ஒரு பாடம் கிடைத்தது. அவன் எந்த ஒரு செயலையும் இப்போதே, உடனே என்று செய்து முடிக்கும் சுறுசுறுப்புடன் வாழ ஆரம்பித்தான். இந்த கதையின் நீதி மிக தெளிவானது நண்பர்களே. Indraya Velaigalai Nalaiku Othipodathe. ஒத்திப்போடும் ஒவ்வொரு செயலும் நம்மை மட்டுமின்றி நம்மை சுற்றியுள்ளவர்களையும் பாதிக்கும். நீங்கள் நினைக்கும் ஒரு நல்ல செயலை, படிக்க வேண்டிய ஒரு பாடத்தை, முடிக்க வேண்டிய ஒரு வேலையை தள்ளி போடாதீர்கள். இப்போதே துவங்குங்கள். அதுதான் வெற்றிக்கான முதல் படிக்கட்டு. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் வாழ்க்கைக்கு தேவையான இது போன்ற பல நல்ல சிந்தனைகளை தெரிந்து கொள்ள இப்போதே மனதில் குரல் Talks சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.